வச்சுருந்தாங்க. அவங்க சு ஸ்விக்கி சொமேட்டோவில் உணவு டெலிவரி பண்ணுற மாதிரி வந்துட்டு நிறைய குற்றச்செயல்களில் ஈடுபடுறாங்க, இதை வந்து வரைமுறைப்படுத்தணும்னு பொதுமக்களே இந்த குற்றச்சாட்டை வச்சுருந்தாங்க. அதுக்கு பதிலளிக்கும் விதமாக இந்த பட்ஜெட்டில் இந்த ஸ்விக்கி ஜொமேட்டோவுக்கு ஐடி கார்டு வழங்கப்படும், அதாவது அடையாள அட்டை அவங்களுக்கு கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஐம்பது சுற்றுலாத்தலங்களை மேம்படுத்த இருக்கிறோம் அப்படின்னு இந்தியா முழுக்க இருக்கிற ஐம்பது சுற்றுலா தலங்களை மேம்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, நூற்றி இருபது விமான தடங்களை வந்து சீரமைக்க போகிறோம் அப்படிங்கிற அறிவிப்பையும் வெளியிட்டிருக்காங்க. அதே போல் பீகார் மாநிலத்துக்கு ஒரு புதிய விமான நிலையத்தை அமைக்க போகிறோம் அப்படின்னு, பசுமை விமான நிலையம் பீகாரில் அமைக்கப்படும்னு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இதுக்கு எதிர்க்கட்சிகள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, பீகாரில் இந்த வருஷம் இறுதியில் தேர்தல் வரப்போகுது, அதுக்காக தான் இவங்க பீகாரில் அவங்க சலுகைகளை கொடுக்குறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டையும் வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அஞ்சு புதிய அணுமின் நிலையம் உருவாக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஒரு அணுமின் நிலையம் உருவாக்குறதுக்கே ஆயிரத்தெட்டு பிரச்சனை வந்துடும். ஏன்னா எங் எங்கள் இந்த இடத்துல அணுமின் நிலையம் வரக்கூடாது அப்படின்னெல்லாம். ஆனால் அஞ்சு புதிய அணுமின் நிலையம் எப்படி அமைக்க போகிறாங்க, எங்கே அமைக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஆனால் அஞ்சு புதிய அணுமின் நிலையம் நாங்கள் அமைப்போம்னு மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, வருமான வரி சட்டம் வந்து மாற்றம் செய்யப்படும் அப்படின்னு அறிவிப்பில் சொல்லியிருக்காங்க. அதே போல் ஜியோ ஸ்பேஸ் உருவாக்குறாங்க. ஜியோ ஸ்பேஸ்னால் இந்த நம்ம எலான் மஸ்க் வச்சுருக்க மாதிரி ஜியோ ஸ்பேஸ் வந்து உருவாக்கப்படும் அப்படின்ற ஒரு அறிவிப்பை அவங்க வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகளுக்கு வரியே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட புற்றுநோய்க்கு உட்பட முப்பத்தி ஆறு உயிர் காக்கும் மருந்துகளுக்கு வரி கிடையாதுன்றது அறிவிப்பையும் வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, சாலை வியாபாரிகளுக்கு காப்பீடு வழங்கப்படும் அப்படின்ற அறிவிப்பையும் வெளியிட்டிருக்காங்க. மத்திய நிதி பட்ஜெட்டில் ரொம்ப முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, பன்னிரெண்டு லட்சம் ரூபா ஆண்டு வருமானம் இருந்தால் வரி கட்டவே வேண்டாம் அப்படிங்கிற முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள்.